Sathyajothi films T G Thiagarajan தயாரிப்பில் விஜய் சேதுபதி, நித்யா மேனன் நடிக்கும் தலைவன் தலைவி ஜூலை இருபத்தி ஐந்து முதல் திரையரங்குகளில்.
தள்ளுபடி Up to fifty percent.
Chennai Silks in Aha Oho Aadi Sale.
தெறிக்கவிடும் காரம், நிறம், சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
நீங்க நினைக்கிற மாதிரி பென்னிக்ஸோட அப்பாவுக்கு எதுக்கு ஆகல, புரியுதா? நல்லா இருக்காரு, நலமா தான் இருக்காரு, நல்லா இருக்காரு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அவருக்கு இது ஆக போறதில்ல, புரியுதா? எங்க உத்தரவாதம்.
தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் பகுதியைச் சேர்ந்த ஜெயராஜ் மற்றும் அவரது மகன் பென்னிக்ஸ் ஆகிய இருவரும் கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் சாத்தான்குளம் காவல் நிலையத்தில் விசாரணை என்கிற பெயரில் அழைத்துச் செல்லப்பட்டு சித்திரவதைக்கு ஆளாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டனர். இந்த சம்பவம் தமிழ்நாடு முழுவதும் மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. மக்களின் தொடர் போராட்டத்திற்கு பிறகு ஜெயராஜ் பென்னிக்ஸ் இரட்டை கொலை சம்பவம் சிபிஐக்கு மாற்றப்பட்டு வழக்கு விசாரணை நடந்து வருகிறது. இந்த வழக்கில் சாத்தான்குளம் காவல் நிலைய ஆய்வாளர் ஸ்ரீதர் மற்றும் சார்பு ஆய்வாளர்கள் ரகு கணேஷ், பாலகிருஷ்ணன் உள்ளிட்ட பத்து போலீசார் அதிரடியாக கைது செய்யப்பட்டனர். இதில் தொடர்புடைய சிறப்பு சார்பு ஆய்வாளர் பால்துறை உடல்நலக் குறைவால் உயிரிழந்த நிலையில் மீதமுள்ள ஒன்பது பேரும் மதுரை மத்திய சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக இந்த வழக்கு விசாரணை மதுரை மாவட்ட நீதிமன்றத்தில் உள்ள முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் நடைபெற்று வருகிறது. மொத்தமுள்ள நூற்று ஐந்து சாட்சிகளிடம் விசாரணை நடந்துள்ள நிலையில் இந்த வழக்கின் முதல் கட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு பக்கங்கள் மற்றும் இரண்டாம் கட்டத்தில் நானூறு பக்கங்கள் கொண்ட குற்றப்பத்திரிகையை சிபிஐ அதிகாரிகள் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்துள்ளனர். இந்த வழக்கு விசாரணை ஏறக்குறைய நிறைவு பெற்று தீர்ப்பு வழங்கப்படும் நிலையை எதிர்நோக்கியுள்ளது. இந்த நிலையில் ஜெயராஜ் பென்னிக்ஸ் இரட்டை கொலை வழக்கின் முக்கிய நபராக கருதப்படும் சாத்தான்குளம் இன்ஸ்பெக்டர் ஸ்ரீதர் திடீரென அப்ரூவராக மாற விருப்பம் தெரிவித்திருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த வழக்கு நீதிமன்றத்தில் நீதிபதி முத்துக்குமரன் முன்பு விசாரணைக்கு வந்தபோது இன்ஸ்பெக்டர் ஸ்ரீதர் சார்பில் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டது. அதில் இந்த வழக்கில் குற்றம் செய்தவர்களுக்கு தண்டனை கிடைக்க வேண்டும், அரசாங்கத்திற்கும் காவல்துறைக்கும் நேர்மையாகவும் உண்மையாகவும் இருக்க வேண்டும் என்ற காரணத்தினால் நான் அரசு தரப்பு சாட்சியாக மாற விரும்புகிறேன். என்னை தவிர்த்து மற்ற போலீசார் செய்த அனைத்து செயல்களையும் உண்மைகளையும் கோர்ட்டில் சொல்ல விரும்புகிறேன். எனது மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு தந்தை மகனை இழந்த குடும்பத்திற்கு நீதி கிடைக்க வேண்டுமென விரும்புகிறேன் என கூறப்பட்டிருந்தது. இதை பதிவு செய்து கொண்ட நீதிபதி இந்த மனு குறித்து சிபிஐ பதிலளிக்கும்படி உத்தரவிட்டு விசாரணையை ஒத்திவைத்தார். சாத்தான்குளம் வழக்கில் தீர்ப்பு வழங்க உள்ள நிலையில் ஏ ஒன் குற்றவாளியான இன்ஸ்பெக்டர் ஸ்ரீதர் திடீரென அப்ரூவராக மாற விருப்பம் தெரிவித்திருப்பது இந்த வழக்கை இழுத்தடிக்கும் நோக்கமாகவே இருக்கும் என சட்ட வல்லுநர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர்.
எத்தனை பேர் அடிக்க?
நீங்க சொல்லுங்க.
தள்ளுங்க.
மூணு அடி கேப், அவ்வளவுதான். மூணு அடி கேப்.
இருங்கப்பா. நீங்க நினை- நீங்க நினைக்கிற மாதிரி பென்னிக்ஸோட அப்பாவுக்கு எதுவும் ஆகல, புரியுதா? நல்லா இருக்காரு, நலமா தான் இருக்காரு. ஆ? அது கேளுப்பா, அதான் உங்களுக்கு தெரிஞ்சதை கேக்குறீங்க. நல்லா இருக்காரு, ஒண்ணும் பிரச்சனை கிடையாது. அவருக்கு இது ஆக போறதில்ல, புரியுதா? எங்க உத்தரவாதம். நல்லா இருக்காரு, புரியுதா? ரைட், சரிங்களா? தயவு செய்து நாளைக்கு காலைல வாங்க, நான் இன்னும் பேசிக்கோ. சரி, ஓகே. நன்றி.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.